ஹாய், இன்னைக்கு எங்கள் வீட்டோட மினி மாடி தோட்டத்தை பற்றி பார்க்கலாம். பீன்ஸு, கத்திரிக்காய், வெண்டைக்காய், கீரை, பாவக்காய், இப்படி வீட்டுக்கு பேசிக்காக தேவையான எல்லாத்தையும் நான் விதை போட்டு சீக்கிரமாக அறுவடை பண்ணதுன்னு பார்த்தா இந்த டபுள் பீன்ஸ் தான். விதை போட்டு 1.5 மாசத்துலேயே நல்லா காய் காய்க்க ஆரம்பிச்சிடுச்சு. வாழை மரத்துக்கு உரமா போட்ட காய்கறி கழிவுல இருந்து முளைச்சது தான் இந்த பாவக்காய். அது நல்லா வளர்ந்து பூ பிடிச்சி நல்லா காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போதான் 2-3 காய் காய்ச்சிருக்கு. நிறைய பிஞ்சு தான் இருக்குது. சமையலுக்கு வாங்கி வச்ச உருளைக்கிழங்குல சின்னதாக ஒரு முளை வந்ததுன்னு அதை நட்டு வச்சேன். அது நல்லா சூப்பராக தலை தலை தலைன்னு அழகாக வளர்ந்து நிற்கிது. ஒரு மாசம் ஆயிடுச்சு வச்சு. வெண்டைக்காய் விதை போட்டு 3 நாள் 4 நாள் தான் ஆச்சு. இப்போதான் எல்லாமே சின்ன சின்னதாக முளை விட்டு வருது. இது சோள செடி 1.5 மாசத்துக்கு முன்னாடி விதை போட்டு முளைச்சது. இப்போ நல்லா தலை தலை தலைன்னு அழகா வளர்ந்து நிக்குது. மிளகாய் செடிக்கு கிச்சன்ல யூஸ் பண்ற வேஸ்டான காஞ்ச மிளகாவை தூவி போட்டாலே மிளகாய் செடி நல்லா முளைச்சி வந்துடுது. 2 வகையான கத்திரிக்காய், ஒன்று வெள்ளை கத்திரிக்காய், ஒன்று ஊதா கலர் நீளமான கத்திரிக்காய். ரெண்டுமே போட்டு எல்லாமே 2 நாள் தான் ஆச்சு. இப்போதான் லைட்டா முளை விட்டு வருது. நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் அடுத்த வீடியோல காட்டுறேன். இது பூசணி செடி. அதுல ஒரு காய் மட்டும்தான் இருக்குது. இது ஆடாதோட செடி. இது ஒரு மருந்து செடி. வீட்டுல சளி இருமலுக்கு கஷாயம் போட்டு நல்லா குடிக்கலாம். இந்த தொட்டில பாலக்கீரை விதைகள் போட்டு வச்சிருக்கேன். அந்த அளவுக்கு இன்னும் எதுவுமே இன்னும் முளைக்கல. அப்புறம் இந்த தொட்டில தண்டிக்கீரை விதை, சிகப்பு இருக்கு பச்சையும் இருக்கு, 2 கலர்லயும் தண்டிக்கீரை விதை போட்டு. இது ஊதா கலர் சங்குப்பூ. இது கஷாயம் காய்ச்சி குடிக்கலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுலயே வேஸ்ட்டு காய்கறி உரத்துக்கு போடும்போது அதுல இருந்து முளைச்ச பாவக்காய் தான். அதுவும் நல்லா அழகா இலை விட்டு வந்திருக்கு. இன்னைக்குதான் நிறைய ஃபர்ஸ்ட் harvest லாங் பீன்ஸ் தான் அறுவடை பண்ண போறேன். 2 செடி இருக்குது. 2 செடியிலையும் ஓரளவுக்கு நல்லா காய்ச்சிருக்குது. வேற எதுவுமே உரம் எக்ஸ்ட்ரா அந்த கெமிக்கல் உரம்லாம் எதுவுமே போடல. முழுக்க முழுக்க காய்கறி உரங்கள் மட்டும்தான் போட்டு வளர்ந்தது. செடி வச்சு ஒரு 1.5 மாசம் தான் ஆகியிருக்கும். அதுக்குள்ள நல்லா காய் காய்க்க ஆரம்பிச்சிடுச்சு. இன்னும் நிறைய பிஞ்சு வச்சிருக்கு, பூவும் நிறைய வச்சிருக்கு. இதுதான் என்னுடைய மினி garden. இதுக்கப்புறம் தான் என்ன garden செட்டப் ஃபுல்லாக மாடி ஃபுல்லாக பண்ண போறேன். அடுத்தடுத்த வீடியோல காட்டுறேன்.